திருத்தணி அருகே மின்வாரிய பணியாளர்களின் அலட்சியத்தால் முதியவர் பலி. கட்டிங் கொடுத்தால் மட்டுமே வேலை பார்ப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே கோரமங்கலம் கிராமத்தை சார்ந்த கோவிந்தராஜ் என்பவர் திருத்தணி முருகன் கோவிலில் ஊழியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல தனது விவசாய நிலத்திற்கு கோவிந்தராஜ் துர்க்கையம்மன் கோவில் அருகே விவசாய நிலத்திற்கு சென்று கொண்டிருந்த பொழுது கீழே கிடந்த மின்கம்பியை தவறாக கோவிந்தராஜ் மிதித்த பொழுது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் மின்சாரம் தாக்கியதில் ஒரு பன்றியும் உயிரிழந்தது. இதனைத் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் அப்பகுதியில் கடந்த மாதம் உடைந்த மின் கம்பத்தை மாற்றி மின்வாரிய ஊழியர்கள் புதிய கம்பம் நட்ட நிலையில் புதிய மின் கம்பத்தில் மின் கம்பிகள் பொருத்தப்படாமல் விவசாய நிலத்தில் விட்டு இருந்ததால் 2 நாட்களாக திருத்தணி பகுதியில் பெய்து வரும் மழையால் விவசாய நிலத்தில் கிடந்த மின்கம்பியால் மின்சாரம் பாய்ந்து கோவிந்தராஜ் மின்கம்பி மீது கால்பட்டதில் மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து மின்வாரிய துறைக்கு அளிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் மின் நிறுத்தம் செய்யப்பட்டு உயிரிழந்த கோவிந்தராஜ் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருத்தணி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் சம்பவம் குறித்து பொதுமக்கள் கூறுகையில், இதுபோன்று மின்சாரத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாகவும் மின்வாரிய துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் கட்டிங் கொடுத்தால் மட்டுமே பணி செய்வதாகவும் கட்டிங் கொடுக்காததால் தற்பொழுது உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் தெரிவித்தார். எனவே மின்கம்பியை சரியாக உயர்த்தி நிறுத்தாமல் அலட்சியமாக செயல்பட்ட மின்வாரிய பணியாளர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வேற எப்படி நரேஷ் வரும் இதுல?
அதாவது செடிங்க இருக்குது பார்த்தியா, அதில் ஏதாவது பாச.
ம் ம்
லைனு எலக்ட்ரான் அவங்க வந்து அவங்க காசு லைனுக்கார கொடுக்கலன்னு போடவே இல்லை.
அதனால தான் இது நடந்ததா?
அதுதான் நடந்தது. ஒரு 20 நாள் அது அப்படியே இது வயிறு.
இப்போ இந்த அருந்து போய் இருந்ததுல கரண்ட் வந்தது.
அந்த லைன் போட்டாங்க, இந்த லைன்
ஏற்கனவே அருந்து இருந்ததா? ஆனா வந்து இவங்க கனெக்ஷன் கொடுக்காம.
எடு நல்லா.
நான் வரலன்னா தான் நான் கேட்பேன், வந்தால் நான் கேட்கவே மாட்டேன்.
ஆ, தூக்கு தூக்கு தூக்கு.
அண்ணா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. அப்போ அங்க காசு கொடுத்தான்னு சொல்றாங்க, இது எனக்கு தெரியாது. அதை முடிச்சாங்க. வழியில இருக்கிறது யாரும் வந்து காசு கொடுக்கல செய்யலன்றதுக்காக இது ஒரு மாசம் 1.5 மாசமா இருக்கு சார்.
எத்தனை நாளா இருக்குது இது? 1.5 மாசமா அந்த லைனு கீழே வந்து 1.5 மாசம்.
1.5 மாசமா இருக்கு. ஆமா, லைன்லயுமே இது மேலதான் நாங்க ஒதுங்கி ஒதுங்கி போயினே தாங்க இருக்கிறோம் அந்த லைன்ல. இது கம்ப்ளைண்ட் தெரியும், இபிக்கு தெரியும், இபி ஆஃபீஸருக்கு மொத்த பேருக்குமே தெரியும். ஆனா இதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எது சார் இந்த போஸ்ட் மரம் இருக்கிறது புறம்போக்கில் இருக்கு சார்.
இது இந்த இடம் யாருது? இந்த இடம் யாருது? இந்த இடம், இந்த போஸ்ட் மரம் இருக்கிற இடம் யாருது? புறம்போக்கில் இருக்கு. சரி சரி சரி.
புறம்போக்கு, காவாய் புறம்போக்கில் இருக்கு போஸ்ட் வந்து. ஆனா வந்து அவங்களுக்கு என்னடான்னா நீ எந்த வேலை செஞ்சாலும் 4 பேர் சேர்ந்து ஒரு அமௌண்ட் பேசி கொடுத்தாதான் அந்த வேலை செய்கிறாங்க.
யார் அந்த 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 யார் அது அந்த அமௌண்ட் பேசுறது?
இல்லைன்னா அவங்க செய்யறதில்ல. EB helper, foreman, lineman இவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட்டாக இவ்வளோன்னு பேசினாதான்.